ஐந்தெழுத்து திருப்பதிகம் மூன்றாம் திருமுறை பண் காந்தார பஞ்சமம் துஞ்சலும் துஞ்சலில்லாத போதினும் திருப்பதிகம் பெருமான் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. திருச்சிற்றம்பலம்.
எம்பலம்.
துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினைமில் நாள்தோறும் வஞ்சகமற்று அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன.
அஞ்செழுத்துமே.
மந்திரம் நான் மறை ஆகிவானவர் சிந்தையுள் நின்றவர் தம்மை ஆள்வன செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம்.
அஞ்செழுத்துமே.
ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி உன் சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நல்குலத்து ஏனை வழி திறந்து ஏத்துவார்க்கு இடரான கெடுப்பன.
அஞ்செழுத்துமே.
நல்லவர் தீயர் எனாது நச்சினர் செல்லல் கேட சிவமுத்தி காட்டுவ கொள்ள நமன் தமர் கொண்டு போமிடத்து அல்லல் கெடுப்பன.
அஞ்செழுத்துமே.
கொங்கலர் வன்மதன் வாலி ஐந்தகத்து அங்குல பூதமும் அஞ்ச ஐம்பொல் கங்கரவின் படம் அஞ்சும் தம்முடை அங்கையில்லை வீரல்.
அஞ்செழுத்துமே.
தும்மல் இருமல் தொடர்ந்த போதினும் வெம்மை நரகம் விளைந்த போதினும்
எம்மை வினை அடக்க எய்தும் போதினும் அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே.
வீடு பிறப்பை அறுத்து மேச்சினர் பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும்
மாடு கொடுப்பன மண்ணு
நடமாடி உகப்பன அஞ்சல
அஞ்செழுத்துமே.
வண்டமரோதி மடந்தை பேணின பண்டை ராவணன் பாடி உய்ந்தன தொண்டர்கள் கொண்டு துதித்த பின் அவர்க்கு அண்டம் அளிப்பன.
அஞ்செழுத்துமே.
கார்வணன் நான் மோகன் காணுதற்கு ஓனா சீர்வன சேவடி செவ்வி நாள்தோறும்
பேதனம் பேசி இதற்கும் வித்தகற்கு
ஆர்வணமாவன.
அஞ்செழுத்துமே.
பூத்த சமல் கழுகைய பொய்கொளா சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின வித்தக நீரணிவார் திணைப்பதைக்கு அத்திரமாவன அஞ்சல. நற்றமிழ் ஞான சம்பந்தன் நான் மறை கற்றவன் காளியர் மன்னர் உன்னிய அற்றமிழ் மாலை ஈரைந்து மஞ்சளத்து உற்றன வல்லவர்.
உம்பராவரே.
தமிழ் மாலை உற்றன வல்லவர் உம்பரா.
உம்பராவரே.
ஏ திருச்சிற்றம்பலம். அருள் தரும் திருநிலை நாயம்மையுடனாய் அருள்நிறை பிரமபுரீஸ்வரர் திருவடிகள், எம்பிரான் திருஞான சம்பந்த பெருமான் மலரடிகள்.
போற்றி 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 போற்றி. உருவம் காணலும்
நாடினை நாடிற்று
நமச்சிவாயவே.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது.
பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
முன்னெறியாகிய முதல்வன் மூக்கணல் தன்னெறியே சரண ஆதல் திண்ணமே.
அந்நெறியே சென்றங்கு அடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நமச்சிவாயவே.
மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தன் உப்பினை தீர்ந்தடி பொருந்த கை தோழ.
மாப்பினை தழுவிய நமச்சிவாயவர்க்கு ஏத்தவல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே.
நாருடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சலம்போடு தூபம் மறந்தறியே தமிழோடிசை பாடல் மறந்தறியே.
நலம் நீங்கிடும் உன்னை மறந்தறியே, உன்னாமம் என் நாவில் மறந்தறியே.
உழந்தார் தலையில் பலி கொண்டுழல்வாய் உடலுள்ளொரு சூளை கவித்தருளாய்.
அடந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறையம்மானே.
அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலுமே போமிசை.
என் அன்பு ஆளிக்கும் மாறு கண்டு இன்புற இன்னம் வாழிக்குமோ இப்பிறவியே.
மதுரவாய்மொழி மங்கையோர் பங்கினர் சதுரன் சிற்றம்பலவன் திருமலை.
அதிர ஆத்தெடு தான்முடி மத்திர விதிகொள் சேவடி சென்றடைந்து உய்மினே.
கொண்டு வந்து மனை புகுந்து உலாவு பாகம் விளக்கியே மண்டு காதலை நாகனத்திடை வைத்து அர்ச்சனை செய்த பின்
உண்டு நாடர் இடத்தில் ஆறு சுவை நிறத்தினில் ஒப்பிலா அண்ட நாயக தொண்டருக்கு இசை அமுது செய்ய அளித்துள்ளார்.
தம்பிரான் சக்தி நாயனார் மலரடிகள் ஓசை ஒளி எல்லாமானாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே.
போற்றி போற்றி. ஆச மலரெல்லாம் ஆனாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே.
பேச பெரிதும் நீயாய் நீயே, பிரானாயடியில் மேல் வைத்தாய் நீயே.
தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவையார் அகலாத செம்பொற்சோதி.
தேச விளக்கெல்லாமானாய் நீயே,
திருவையாறகலாத செம்பொற்சோதி.
திரு ஐயாறு அகலாத செம்ப சோதி பிரான் சக்தி நாயனார் மலரடிகள் சிற்றம்பலம்.
போற்றி போற்றி. தில்லையம்பலம்.
அங்கமும் வேதமும் ஓதுனவர் அந்தன நாளும் அடிபரவ மங்குள் மதித்தவர் மாடவீதி மருகல் நிலாவிய மைந்த சொன்னான். செங்கையலா குண செல்வம் மல்கும் சீர்கொள் செங்காட்டம் கூடியதனுள் கங்குள் விலங்கேறி ஏந்தியாடோ கணபதி ஈச்சர காமுறவே.
பால் நினைந்து ஒட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியேனுடைய உனினை உருக்கி உள்ளொளிபெருக்கி உழப்பில ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்து எங்கே எழுந்தருளுவது இனியே. அன்னமாகி சிந்து பரந்த என் தேட அங்கனே பெரிய நீ சிறிய என்னையால் விரும்பி என் மனம் புகுந்த எளிமையை என்றும் நான் மறக்கேன். முன்னம்மாள் அறியா ஒருவனாம் இருவா முக்கனா நாற்பெரும் தொடர்ந்தோள் கண்ணலே தேனே அமுதமே கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கடல் இந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னியதில்லை தன்னுள் ஆணைக்கு மந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமேனமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு கூறுவதுமே. வெள்ளி வெப்பின் மேல் மரகத கொடியுடன் விளங்கும் தெல்லு பேரொளி பவள வெப்பெண்ண இடப்பாகம் கொள்ளும் மாமலையாருடன் கூட வீற்றிருந்த வள்ளலாரை முன் கண்டனர் வாக்கின் மன்னவனார் என்கிறான் சக்தி நாயனார் மலரடிகள் காவாய் கனகத்திரளே போற்றி.
போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
கொடை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தில் மேலா.
யோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடம் நடம் செய்கின்ற பூங்கடல் போற்றி போற்றி.
ஆதியாய் நடுவுமாகி அளவிலாளவுமாகி சோதியாய் உணருமாகி தோன்றிய பொருளுமாகி
வேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி ஓதியாய் நிற்கும் தில்லை பொது நடம் போற்றி போற்றி.
தேடுமாக்கம் கெட்ட திருவினார் ஓடும் செம்பொன்னு முக்கவே நொக்குவார் கூடும் அன்பினை கும்பிடலே அன்றி ஈடும் வேண்டா விரலில் விளக்கினார். காவாய் கனகத்திரளே போற்றி.
மலையானே போற்றி போற்றி.
சக்தி வரிஞ்சயகோ நடியார்க்கும் அடியே.
ஐயா இங்க வாங்க ஐயா.
நம சிவாய சிவாய நம ஓம்.
போடு. ஓம் நம சிவாய.
உண்ணாமலையுண்ணா போற்றி. திருமத்துறையுந்தாய் போற்றி. ஆவாய் வரக்குழலே போற்றி.
போற்றி போற்றி.
தில்லையம்பலம் தில்லைவாழந்தணலம் அடியார்க்கும் அடியே. திருநீலகண்டத்து குயவனார் அடியே.
இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியே இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியே.
வெல்லுமாமிக வல்லமை பொருள் அடியே. திரிபொரு சொல் குன்றையார் இரம்பிந்த அடியே.
அல்லினன் முல்லை தாரம மீதி கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
இலை மறிந்தவர் நம்பியடி பத்த அடியே. ஏனாதி நாதத்தன் அடியார்க்கும் அடியே.
அலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பர்கடியே கடவூரில் கலையந்த நடியார்க்கும் அடியே.
மலை மலிந்த தோள் வள்ளல் மான கஞ்சார எஞ்சாத வாழ்த்தாய நடியார்க்கும் அடியே.
அலைமலிந்த புனல் மங்கையானாய கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
உண்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியே. முருகனுக்கு உருத்திர பசுபதிக்கும் அடியே.
செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியே திருகுறிப்பு கொண்ட தம்மடியார்க்கும் அடியே.
மெய்மையே திருமேனி மலிவரானிக்க வெகுண்டெழுந்த தானை தாழ் மருதினாயிருந்த.
அம்மையானை நந்தி பெருமானு கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்த நடியார்க்கும் அடியே.
பெருநம்பி குலச்சிறை நடியார்க்கும் அடியே பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியே.
ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன் கொலை உணர்வு சாத்த மங்கை நீல நகர் அடியேன்.
அருணம்பி நமி நந்தி அடியார்க்கும் அடியே ஆரூரன் ஆரூரிளம் மானு காளே.
அம்பராவதி வண்டு மனம் நார மலரும் மதுமதன குன்றையான் அடியலால் பேணான்.
எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியே ஏய கோன் கலிகாமன் அடியார்க்கும் அடியே.
நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன் நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன்.
அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியே ஆரூரன் ஆரூரிளம் மானு காளே.
வார்கொண்ட வனமுலையால் உமை பங்கன் கழலே மறவாது கல் எறிந்த சாக்கியர்க்கும் அடியேன்.
சீர்கொண்ட புகழ் வல்ல சிறப்புளிக்கும் அடியே செங்காட்டம் குடிமேய சிறு தொண்டர் கடியே.
கார் கொண்ட கொடை கலரிற்றறிவார்க்கும் அடியேன் கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன்.
ஆர் கொண்ட வேற்கூற்றன் களந்தை கோணடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன் கொடை கருவு துஞ்சிய புகழ்ச்சோழன் அடியேன்.
மெய்யடிய நரசிங்க முனையரையர் கடியே விரிதிரை சுழ் கடல் நாகை அதிபத்தர் கடியே.
கைத்தடிந்த வரிசிலையான் கலி கம்பன் கலியன் கலசக்தி வரிஞ்சயர் கொனடியார்க்கும் அடியேன்.
ஐயடிகள் காடவர் குணடியார்க்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
கரை கண்ட கனலடியை காப்பு கொண்டிருந்த கனமுள்ள நம்பிக்கும் காரிக்கும் அடியேன்.
நிறை கொண்ட சிந்தையானில் வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியே.
துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன்.
அரை கொண்ட வேல் நம்பி முனையடுவார் கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
கடல் சூழ்ந்த உலகே நான் காக்கின்ற பெருமான் காடவர் கடல் சிங்கன் அடியார்க்கும் அடியேன்.
மடல் சூழ்ந்த கார் நம்பி இடங்களிக்கும் தஞ்சை மன்னவனம் தெரு துணை தன்னடியார்க்கும் அடியே.
உலை சூழ்ந்த புலி அதன் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கு மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன்.
அடல் சூழ்ந்த வேல் நம்பி போர் புலிக்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
பக்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியே பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியே.
சித்தத்தை சிவன் பாடி வைத்தார்க்கும் அடியே திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியே.
போதும் திருமேனி தீண்டுவார் அடியே முன்னீரு பூசிய முனிவர் அடியே.
அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
மன்னிய சிமறை நாவன் நின்ற ஒரு மூசல் மயிலரைய மாணிக்கும் நேசனுக்கும் அடியே.
சின்னவனாய் உலகாண்ட சிங்கனார்கடியே திருநீலகண்டத்து பாணனார்கடியே.
என்னவனமரனடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர் தோள்.
அன்னவனமாரூரன் அடிமை கேடுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
என்னவனமரனடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர் தோள்.
அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மாடு கண்பராவாரே.
ஆரூரில் அம்மானை கண்பராவாரே.
ஆரூரில் அம்மாடு கண்பராவாரே.
ஆரூர் வந்தரசே போற்றி.
சீரா திருவையாறா போற்றி.
வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லா உயிர்கள் வாழ்க,
நான்மறை அறங்களோங்க நல்கவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
மேன்மைகுள் சைவ நீதி, மேன்மைகுள் சைவ நீதி,
விளங்குக உலகமெல்லாம்.
மேன்மைகுள் சைவ நீதி.
விளங்குக உலகமெல்லாம்.
வரிஞ்சயர்கோன் அடி
அடியார்க்கும் அடியே
சக்தி நாயனார் மலரடிகள்
போற்றி போற்றி.
ஆவாயனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
சம்பளம் ஆரூரா
தில்லை அம்பலம் ஆரூரா
ஆரூரா
தியாகேசா
தியாகேசா
ஆரூரா
ஆரூரா
தியாகேசா
தியாகேசா
ஆரூரா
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 தியாகேசா
தியாகேசா.
ஆரூரா.
வந்தரசே போற்றி.
சீரார் திருவையாறா போற்றி
ஈரான் கடல் சக்தி வரிஞ்சயர்கோன் சக்தி நாயனார் மலரடிகள்
போற்றி போற்றி. ஒன்று காதல்
உய்க. அன்புளார் அடியார் அவர் வான்புகழ் நின்றது எங்கும் நிலவே உலகெல்லாம். ஆளினும் உயர்க, தன் புனலும் வேந்தனும் ஓங்குக. ஆள்க செய்வதெல்லாம் அரணாமமே சூழ்க. வையகம் துயர் தீர்க.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
அருள்பெரும் மங்கையர்கண்ணி.